அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் அயற்சொல் அதனுடைய தமிழாக்கம் என்னங்கிறத பார்த்துடலாம். பண்டிகை திருவிழா, கேணி என்பது கிணறை குறிக்கும், அச்சன் தந்தை, ஆய் தாயை குறிக்கும், பாலி சிறு குளத்தை குறிக்கும், பந்தயம் பணயம், வெள்ளம் நன்னீரை குறிக்கும், சந்தா உறுப்பினர் கட்டணம், ஆஸ்பத்திரி மருத்துவமனை, ஜமுக்காலம் விரிப்பு, வக்கீல் என்பது வழக்குரைஞர் அல்லது வழக்கறிஞர் என்று பொருள்படும், அசல் மூலம், வியாபாரம் வாணிகம், வேடிக்கை காட்சி, ஆசாமி ஆள், இலாக்கா துறை, மகசூல் விளைச்சல், மைதானம் திடல், தபால் அஞ்சல், தயார் ஏற்பாடு, நபர் ஆள், புகார் முறையீடு, சாவி திறவுகோல், பெற்றம் பசு, தல்லை தாய் என பொருள்படும், சொன்றி சோறு, பட்டாளம் படைப்பிரிவை குறிக்கும், அல்வா இனிப்புக்களி, கடுதாசி எழுதும் தாள், வாடிக்கை வழக்கம், ஏராளம் மிகுதி, சர்க்கார் என்பது அரசை குறிக்கும், வாய்தா நிலவரி, பாக்கி மிச்சம், சிப்பாய் போர்வீரன், கோர்ட் என்பது நீதிமன்றத்தை குறிக்கும், சிபாரிசு பரிந்துரை, பந்தோபஸ்து பாதுகாப்பு, சன்னல் காலதர் அல்லது சாளரம் அப்படின்னு பொருள்படும். சன்னல்னா காலதர் அல்லது சாளரம். குசினி சமையலறை என பொருள்படும். குசினி என்பது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்ட கேள்வி. இதில் உங்களுக்கு தெரியாததை இருந்தால் ஏதாவது நோட் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பதிவில் ஜஸ்ட்டு காது கொடுத்து கேளுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.